Indira கிச்சன்லேருந்து உங்கள் இந்திராமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தலைக்கு தேய்க்கிற ஹேர் ஆயில் முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து இப்போ முடி நிறைய உதிருது ஆண் பெண்களுக்கு எல்லாருக்குமே ஹீட்டுனால. அது கண்ணு கண் எரிச்சல், ஹீட்டு, லேடிஸ்க்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல், அதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது, குளிர்ச்சியானது. இப்போ அதுக்கு என்னென்ன தேவை மூலிகைன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து இது வந்து ஒயிட் கரிசலாங்கண்ணிங்க, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இந்த பூ வந்து வெள்ளையாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் பூ நான் காமிக்கிறேன். மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, இந்த பூ வந்து வெள்ளையாக இருக்கும், அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பூ இதில் இருந்தது தெரியல, வாடிடுச்சு. இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும் பூ வந்து கொஞ்சம். இது வந்து செம்பருத்தி இலை, இது வந்து கருவேப்பிலை, எல்லாமே நான் பச்சையாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. இது வந்து மருதாணி. இது வந்து நம்ம இந்த இதெல்லாம் தேய்க்கிறனால கொஞ்சம் ரொம்ப சளி கிளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து கற்பூரவள்ளி இலை, ஆவாரம் பூ, முருங்கை இலை, ரோஸு ரோசா ரோஜா இது பூவு, செம்பருத்தி செம்பருத்தி இதை பூ கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சது செடியில், அதனால கம்மியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெல்லிக்காய், மூணு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். பொடி இருந்தால் உங்களுக்கு கிடைக்கலன்னா பொடி சேர்த்துக்கலாம். வெற்றி வேறு, இது வந்து வெற்றி வேறு, வெந்தயம், கருஞ்சீரகம், சின்ன வெங்காயம். இது வந்து நீலி அவரை பொடி. அவரை பொடி வந்து அவரை இலை வந்து எனக்கு கிடைக்கல, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல. நான் வந்து பொடியாகவே வாங்கிட்டேன் நாட்டு மருந்து கடையில். நீலி அவரை பொடின்னு கேட்டு வாங்குங்க கடையில். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கு எண்ணெய், அதாவது சல்பர் இல்லாத எண்ணெய். இது வந்து எதுவுமே கலக்காமல் தேங்காய் எண்ணெய் மட்டும் செக்கில் ஆட்டி வாங்கினது. ஒரு லிட்ரு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்னென்ன எந்த அளவுகள் போடணும்னு பார்க்கலாம். ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு வந்து நம்ம அளவுகள் வந்து நான் சொல்கிறேன். மூணு நெல்லிக்காங்க, மூணு நெல்லிக்காய், தேவையான அளவு வெற்றி வேறு, ஒரு சும்மா ஒரு கைப்பிடி, ஒரு ஐம்பது கிராம், ஐம்பது கிராம் கூட எடை போட்டால் இருக்காது. அப்புறம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம், நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் வந்து பெரிய ஸ்பூனில் வந்து மூணு ஸ்பூன் கருஞ்சீரகம், மூணு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சிங்க, நல்லா முடி நல்லா வளரும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் முடி, நல்லா பொழு பொழுன்னு. என் முடியை பாருங்கள் எப்படி இருக்கணும். அம்மாவுக்கு எனக்கு வயசு ஐம்பது வயசு ஆகுதுங்க, ஆனால் முடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை விட எனக்கு அதிகமாக இருக்கும். இப்போ வயசானோன்னு கொட்டிடுச்சு. பாருங்கள் என் முடி வந்து எப்படி இருக்குதுன்னு. நான் சாதாரண இந்த எண்ணெய்ங்க தான் இந்த தேய்க்கிறேன், நான் மற்றதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். இந்த மாதிரி முடி உதிரா உதிராமல் இருக்கிறதுக்குன்னா இந்த எண்ணெய் வச்சு அம்மா செய்கிற மாதிரி செஞ்சு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க.
தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால், உங்களுக்கு செய்ய முடியாதவங்க தேவைப்பட்டாக்க எனக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு எண்ணெய் வந்து தயாரித்து நான் உங்களுக்கு வேணும்னா அட்ரஸ் கொடுங்க, நான் அனுப்பி விட்றேன். இப்போ நீலி அவரை பொடி ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். கத்திரி வச்சுருக்கேன். நீலி அவரை பொடி வந்து நம்ம டேரெக்டாக எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது மூணு ஸ்பூன் அப்புறம் சேர்க்கும்போது சொல்கிறேன். இப்போ இது வந்து இதை போட்டு நம்ம மிக்சியில் வந்து பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தே இந்த மற்ற பொருளெல்லாம் சேர்க்குறதுக்கு வந்து அதாவது ஒரு ஒரு லிட்ரு எண்ணெய்க்கு வந்து இப்படி நம்ம ஒரு அஞ்சு விரலால் பிடிச்சோம்னா ஒரு புடி கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, கற்பூரவள்ளி, மருதாணி மருதாணி கொஞ்சம் ஒரு ஒன்றரை கை போட்டுக்கலாம். முருங்கை இலை ஒரு புடி, ரோஜா இதழ், செம்பருத்தி, ஆவாரம் பூ எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் பார்க்கலாம். இந்த எல்லாம் அரைச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி உங்களுக்கு அரை வரலைன்னா நான் தேங்காய் எண்ணெயை கூட ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சின்ன மிக்சியில் அரைச்சிங்கனாலே தானாக எண்ணெயே ஊற்ற வேண்டாம், நல்லா அரைஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சிருங்க. அப்போதான் இந்த சாரெல்லாம் நம்மளுக்கு அந்த எண்ணெயில் வேகும்போது நம்மளுக்கு நல்லா கலர் நல்லா கிடைக்கும், நல்லது தலையில் தேய்க்கிறதுக்கு. பாருங்கள், எல்லாம் அரைஞ்சிருச்சு. வெந்தயம், கருஞ்சீரகம் எல்லாம். இது வந்து வெற்றி வேறு இதெல்லாம் பொருளெல்லாம் இதில் அரைச்சது தனியாக இருக்குது. இது ரெண்டையும் நம்ம வந்து எண்ணெய் வச்சு காய்ச்சி, இப்போ இது ஒரு லிட்டருக்கு அதிகம்தான் இது, ஆனால் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வேணும்னா இன்னொரு அரை லிட்ரு சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம் அப்புறமா கூட. இப்போ இதை காய்ச்சி நல்லா ஊற வைக்கணும். நான் காய்ச்சதை காமிக்கிறேன் வாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு இருப்பு கடாயி எடுத்துக்க, இரும்பு கடாயி. அது வந்து நல்லா உங்களுக்கு அதில் தான் காய்ச்சணும் எண்ணெய். இரும்பு கடாயில் தான் காய்ச்சணும், அதுதான் நல்லது. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா சட்டி காயட்டும். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இது இறங்கொட்டி நம்ம மறுபடியும் எண்ணெய் நம்ம வாங்கி வந்து கூட பத்தலைன்னா ஊற்றி தே இது பண்ணிக்கலாம், கலந்துக்கலாம். ஆனால் அக்மார் எண்ணெய் வாங்கிக்கோங்க, சல்பர் இல்லாத எண்ணெய் கேட்டு வாங்கிக்கோங்க. செக்கு எண்ணெய்னு கேட்டு வாங்குங்க, சல்பர் இல்லாத எண்ணெய், தேங்காய் எண்ணெய். இப்போ இந்த பாட்டில் தூக்கி போட்டுறாதே, இதிலே வடிகட்டி நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த நெல்லிக்காய் அதெல்லாம் வச்சு சீரகம், கரஞ்சி கரஞ்சீரகம், வெந்தயம் அதெல்லாம் நுணுக்கணும் இல்லைங்களா, அதை போடலாம். ஃபஸ்ட்டு இப்படி அள்ளி தூவி விட்டுருங்க. வெற்றி வேறு நான் பதினஞ்சு மூலிகை சேர்த்துருக்கேங்க. இன்னும் நம்ம சோ சோத்துக்கத்தாழை ஆலிவார் அது கூட இருந்தால் சேர்த்துக்கலாம், எனக்கு கிடைக்கல. அது இருபத்தோரு மூலிகை சேர்க்கலாம். ஊர்லன்னா அதெல்லாம் எடுத்துருவேன், இங்கே வந்து கிடைக்கல. சென்னையில் வந்து பச்சை அந்த மாதிரி சேர்த்து அரைச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நல்லது. இளநரைகள், முடி கொட்டுறது, இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் முடியே இல்லை. இந்த கம்ப்யூட்டரில் இந்த ஐடி கம்பெனியில் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கே முடி கொட்டி போயிடுது. பொண்ணுகள்லாம் மாப்பிள்ளை முடி சொட்டையாக இருக்குது மாப்பிள்ளைக்குங்கிறாங்க. பொண்ணுக்கும் முடி ரொம்ப கம்மியாக இருக்குது. இதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் வச்சு தேய்ங்க, விடாமல் தேய்க்கணுங்க. இது எப்போவுமே தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தலையில் தலைக்கு சாம்பு வச்சு குளிச்சுட்டு இதை தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் வே வேலைக்கு போகலாம் எப்போவுமே. இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ நல்லது. முடி வளர்ச்சி, கொட்டாமல் இருக்க சொட்டையெல்லாம் அந்த முடியெல்லாம் தளைஞ்சு வந்துடும். இது நல்லா வேகட்டும். வெந்து செவக்க வேகணும். அம்மா வீட்டு முடி மாதிரி உங்களுக்கு வேணும்னா அம்மா செய்கிற மாதிரி இந்த எண்ணெயை தேய்ங்க, நல்லா வரும், நல்லா முடி வளரும். அப்படி வளரலைன்னா எண்ணெயை கேளுங்க அம்மாவே. சூப்பராக இருக்கும் இந்த முடி, இது வளரும். இதை கடையை கரை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஒரு மாதம் மாதம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் விட்டுறக்கூடாது, தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த காலத்துலலாம் இதுதாங்க நாங்கள் தேய்ச்சோம். அந்த காலத்தில் தேய்ச்சது தான் இவ்வளோ முடி எனக்கு இருக்குது. நானாக வச்சு இப்போலாம் தேய்க்கிறதே இல்லை. இப்போ உங்களுக்காக வீடியோக்காக நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். சின்ன மருமகளுக்கு வந்து ரொம்ப முடி கொட்டுது, அதுக்காக சரி இந்த வீடியோவும் எடுத்துகிட்டு அதுக்கு காய்ச்சி கொடுக்கலான்ட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வயசு ஐம்பது வயசு ஆகுது. என் முடியை பாருங்கள்,
இரு.
என் முடி பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கள் நல்லா.
ம்.
எண்ணெய் வந்து ஒரு லிட்ரு ஊற்றுனோம்னா நம்மளுக்கு முக்கால் லிட்ரு தாங்க வடிகட்டி எடுத்து அதெல்லாம் புழிஞ்சு எடுத்தால் முக்கால் லிட்ரு தேரும். நான் இன்னைக்கு தான் காய்ச்சுறேன். காய்ச்சி உங்களுக்கு அளந்து காமிச்சிருக்கிறேன், காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம அது கொஞ்சம் இதுவாகிடுச்சு. முதல்லே போடக்கூடாது அவரி பொடி, ஏன்னா அது பொடியாக இருக்குது, கருகிரும். இப்போ தான் அந்த இறக்க போ இறக்க ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்போது நம்ம போடலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் போடலாம் அவரி பொடி.
போதும். இந்த எண்ணெயோடு சேர்த்து இப்படி கிண்டி விட்டுறலாம். நீலி அவரி பொடின்னு கேளுங்க அந்த நாட்டு மருந்து கடையில். இல்லை இலையானா ஊரில் வந்து கிடைக்கும், ஊர்களில் எல்லாம் கிடைக்கும். இது வந்து எனக்கு ஊருக்கு போயிருந்தேன், இப்போ ராமேஸ்வரத்துக்கு போயிருந்தேன். அப்பா வீட்டு ஊருக்கு போயிட்டு அப்படியே அம்மாவுக்கு தேவசம் கொடுக்குறதுக்கு போயிருந்தேன். அது மறந்துட்டேன். நான் போய் கா வயலில் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு தோட்டத்தில் போய் டைம் இல்லை, ரெண்டு நாள் தான் தங்குனது. அதனால நான் பொடியை வாங்கிட்டேன். இப்போ இது வந்து இப்படியே இருக்கணுங்க, நல்லா ஆறணும். ஒரு ஒரு நை சாயந்தரம் காய்ச்சினிங்கன்னா நைட்டு ஃபுல்லாக அப்படியே அந்த வடைச்சட்டிலே வச்சுருங்க. நல்லா ஆறிடும். அந்த ஃபுல்லாக அந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஊறி நல்லா கலர் நல்லா கிடைக்கும். காலையில் வடிகட்டிக்கங்க. நம்ம டீ வடிகட்டியோ ஜூ ஜூஸ் வடிகட்டியோ அதில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த திப்பியை வந்து நல்லா வேஷ்டி எல்லாம் துணியில் வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. நான் அம்மா நாளைக்கு புழிஞ்சு காட்டும் போது நான் நாளைக்கு தான் இது பண்ண போகிறேன். இது நல்லா ஊறணும், ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணும். நாளைக்கு புழிஞ்சு புளியும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அம்மா இறக்கிட்டு வந்துட்டேன். இப்போ தான் இறக்கிட்டு வந்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா தெளியட்டும். இது வந்து நல்லா ஊறணும். ஊறிட்டு இது ஃபுல்லாக ஆறுனா அப்படி நல்லா ஊறிடும். இது இந்த மாதிரி தான் இருக்கும் எண்ணெய் வடிகட்டி எடுத்தோம்னா. இதை ரெகுலராக தேய்ங்க. நீங்கள் நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் எப்போவுமே யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் மட்டும் இதை தேய்ங்க நல்லா விடாமல். தலையை வந்து இப்போ ஸ்டைலாக வந்து எண்ணெய் தேய்க்காமல் விட்டு விட்டு முடியெல்லாம் கொட்டுது பிள்ளைகளுக்கு. அந்த மாதிரி விடாதீங்க. எண்ணெய் வச்சு நல்லா இது பண்ணுங்க. பாருங்கள், தெளிஞ்சு வருது பாருங்கள் எண்ணெய். இதெல்லாம் நல்லா ஊறுச்சுன்னா இதெல்லாம் அமுங்கிரும், இந்த திப்பி எல்லாம் அமுங்கிரும். உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு கருப்பாக கிடைக்கும். இதை நல்லா ஜூஸ் வடிகட்டியில் வடிகட்டிருங்க. திருப்பி ஒரு வாட்டி துணியில் வச்சு நல்லா ஒயிட் கலர் துணி வேஷ்டியில் வச்சு வடிகட்டிருங்க. அப்போ தான் தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும், திப்பி இல்லாமல். நான் அம்மா நாளைக்கு வடிகட்டும் போது காமிக்கிறேன். பாருங்கள், எல்லாம் காய்ச்சி எடுத்தாச்சு. வடிகட்டி நல்லா வடிகட்டியாச்சு பாருங்கள். நல்லா வெள்ளை துணியில் வச்சு புழிஞ்சாச்சு. புழிஞ்சிட்டு இந்த வடிகட்டியில் வச்சு இது மாதிரி வடிகட்டியில் வச்சு வடிகட்டியாச்சு. நல்ல தூளாக இருக்குது. இன்னும் இதில் வேணால் இன்னொரு லிட்ரு எண்ணெய் கூட வாங்கி நீங்கள் சூ இளஞ்சூடாக, ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாம், இளஞ்சூடாக அப்படியே வர விட்டு மறுபடியும் வடிகட்டி வச்சுக்கலாம். இதுலேயும் இன்னும் சத்து இருக்குது. அப்படியும் செஞ்சுக்கலாம். இல்லை வேண்டாம்னா தூக்கி போட்டுருங்க. நான் இன்னொரு வாட்டி காய்ச்சி இது பண்ணலான்னு நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு பாருங்கள்.
இப்படி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா முடியில் வந்து ஒட்டிக்கும். இந்த மருதாணி, இந்த இது க கரிசலாங்கண்ணி, இந்த மா நம்ம போட்டது நெல்லிக்காய் எல்லாமே இதில் வந்து நல்ல விசேஷமான பொருள், நல்ல சத்தானது போட்டிருக்குறோம். இப்படியே தேய்ச்சாலும் நீங்கள் தேய்க்கலாம். ரொம்ப வெள்ளையாக இருக்கிறவங்க இந்த மாதிரியும் தேய்ச்சிக்கலாம். இல்லை இன்னொரு அரை லிட்ரு சேர்த்தும் நான் ஒரு அரை லிட்ரு சேர்க்கத்தான் போகிறேன் எங்கள் வீட்டுக்கு. எங்களுக்கெல்லாம் முடி அவ்வளோவாலாம் கருக்கம்லாம் இல்லை, அதனால் அரை லிட்ரு சேர்த்து வச்சுக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா தேய்ச்சிக்கோங்க, இல்லைன்னா இப்படியே தேய்க்கிறனாலும் தேய்ச்சிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இது நல்லது உடம்புக்கு, ரொம்ப குளுமையானது. கண் எரிச்சல், மஞ்சக்காமாலையெல்லாம் இந்த ஹீட்டுனால இந்த வருஷம்லாம் வெயில் அதிகமாக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சிச்சோ அந்தளவுக்கு வெயில் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி தேய்ங்க, நல்லா குளுமையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு உங்கள் வீட்லேயும் எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்து முடியை நல்லா வளர வைங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு அரை லிட்ரு சேர்த்து கலந்துட்டேன். கரெக்டாக ஒரு லிட்ரு வந்துருச்சு. அப்போ கூட பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். இது தேய்ங்க, நீங்கள் தேய்ச்சிட்டு சொல்லுவீங்க அம்மா எப்படி எண்ணெய் காய்ச்சிருக்குன்னு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க. வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு கேளுங்க. நான் உங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அனுப்பி விட்றேன். காய்ச்சி காய்ச்ச முடியாதவங்க இல்லை இதே மாதிரி பார்த்து நீங்கள் காய்ச்சிக்கிறனால சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.